நம்ம ஒரு விஷயத்து மேலே வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும்போது அதுவே நமக்கு வந்து பிரபஞ்சம் வந்து வழிகாட்டும். ஹே காய்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஸோ நான் வந்து ஒரு டெக்ஸ்டைல் வச்சுருக்கேங்க. ஸோ நான் கிளாத்திங் பற்றின ஐடியாஸ், பிஸ்னஸ் பற்றின ஐடியாஸ் வந்து இனிமே வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து டெய்லி பேசிஸில் ஒரு வீடியோ, ஒரு ஷார்ட்ஸ் வந்து போடுவேன். ஸோ வேணுன்றவங்க நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துடலாம். நான் வந்து என்ன படிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா MBA முடிச்சிருக்கேன். ஸோ முடிச்சுட்டு நான் மெடிக்கல் கோடிங்கில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் மெடிக்கல் கோடிங்கில் வந்து சம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்ததுனால நான் அதை குவிட் பண்ணிவிட்டு பிஸ்னஸில் வந்து வந்துட்டேன். பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தாத்தா பாட்டி அவங்களுக்கு மேலே இருக்கவங்க யாருமே வந்து பிஸ்னஸ் ஃபீல்டில் கிடையாது. இது எப்படி எனக்கு அந்த ஐடியா வந்து தெரியல. நம்ம ஒரு விஷயத்து மேலே வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும்போது அதுவே நமக்கு வந்து பிரபஞ்சம் வந்து வழிகாட்டும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து அந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எய்ம் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு நாள் வந்து உங்களுக்கு அது வந்து கை கொடுக்கும். ஸோ நான் வந்து அப்படி சூஸ் பண்ணதான் வந்து பார்த்திங்கன்னா clothing business. So clothing business வந்து இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு சுத்தமாக தெரியாது. பட் போக போக நிறைய கஸ்டமர்ஸ் கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக எனக்கு இப்போ ஓரளவுக்கு நாலேஜ் இருக்குது. ஸோ நான் வெல் நாலேஜ்னு சொல்ல மாட்டேன், பட் ஓரளவுக்கு எனக்கு நாலேஜ் இருக்குது. ஸோ எப்படி வந்து நான் இதுக்குள்ளே வந்து என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் போடலாம், என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸை எங்கே வாங்கினா நமக்கு சீப்பாக கிடைக்கும்ன்றதை இனிமே வீடியோஸில் வரும். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்டு யாரா வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியா இருக்கவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுவோம். Thank you.